Welcome to AR blogger channel. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம வீட்டில் சண்டே என்ன ஸ்பெஷல் பார்க்கலாம். நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபீவராக இருந்தது, கொஞ்சம் கோல்டெல்லாம் இருந்தங்காட்டிக்கு நம்ம இன்னைக்கு வீட்டில் சமைக்கலை, சரிங்களா? சரி, நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா வாயெல்லாம் எப்படியோ இருக்குமே சண்டே ஸ்பெஷல் என்ன சாப்பிட்லான்னு பார்த்தீங்கன்னா பாருங்கள், பாஸ்மதி ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஹைதராபாத் சிக்கன் பிரியாணி.
Sunday.
நாங்கள் இது வரைக்கும் ட்ரை பண்ணது இல்லை friends.
SS Hyderabad
Chicken biryani basmati rice வந்து நாங்கள் ட்ரை பண்ணியிருக்கோம். நானும் வந்து சமைச்சிருக்கேன். சரி, ஒரு தடவை நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஹைதராபாத் சிக்கன் பிரியாணி சாப்பிட்டு பார்க்கலான்னு பார்த்தா பாருங்க, பீசஸ் எல்லாம் நல்ல லெக் பீஸாக தான் ஃப்ரெண்ட்ஸ் போடுறாங்க.
அது கூட எக்கும் கிடச்சிது.
செமையாக இருக்குது. அது போக பார்த்தீங்கன்னா எக்கு பாருங்க, எக்கு வந்து பார்த்தீங்கன்னா எக்கும் வச்சு கொடுக்குறாங்க நல்லா. அதுக்கப்புறம் ரைத்தா,
ரைத்தா, அதுக்கப்புறம் வந்து இது
ஹைதராபாத் சிக்கன் தம் பிரியாணி
ஹைதராபாத் தாபானா
என்ன பிரியாணின்னு சொல்லுங்க.
அதுக்கப்புறம் வந்து எப்பவுமே வந்து பார்த்தீங்கன்னா பாஸ்மதி ரைஸ் நானும் என் பெரிய பொண்ணும்
ஹைதராபாத் சிக்கன் தம் பிரியாணி
ஹைதராபாத் தம்
ஹரியானா தாபா
சாப்பிட மாட்டோம். இரு இரு.
அதனால வந்து
இருங்க, பாஸ்மதி ரைஸ் வந்து நான் சாப்பிட ஆமாம், சாப்பிட மாட்டேன் நானே பெரிய பொண்ணு.
சீரக சம்பா பிரியாணி.
அதனால எங்களுக்கு வந்து சிக்கன் பிரியாணி வந்து பார்த்தீங்கன்னா பிஸி ஃபுட்டில் வந்து பார்த்தீங்கன்னா வாங்கிட்டோம் சிக்கன் பிரியாணி. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், சிக்கன் பிரியாணி அதுலேயும் பீசஸ் எப்போவுமே சூப்பராக தான் இருக்கும்.
இந்த வீடியோ நீங்க மிஸ் பண்ணாம எண்டிங் வரைக்கும் பார்த்தாதான் இந்த பிஸி ஃபுட் ஹோட்டல் எங்க இருக்குன்னு சொல்லி உங்களுக்கு தெரியும். நீங்களும் அங்க போய் நீங்களும் அங்க போய் நல்லா பிரியாணி வாங்கி செமையா டேஸ்ட் பண்ணி பாருங்க. வேற லெவல்ல இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ்.
அதுவும் இல்லாமல் அவங்களும் பீசஸ் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக நல்லா போட்டு கொடுப்பாங்க.
ஆனால் குவான்டிட்டி வைஸில் இதுதான் ஜெயிச்சிச்சு.
குவான்டிட்டி வைஸ்ல சாப்பாடும்
ஆ, சாப்பிட்டு பார்த்தா தெரியும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த சிக்கன் பிரியாணி நாங்கள் ஹாஃப் கேஜி, இதுவும் வந்து ஹாஃப் கேஜி வாங்கிட்டோம், சரிங்களா?
டேஸ்ட்ல இது பெஸ்டா இருக்கும்னு நினைக்கிறேன்.
அது போக வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க
சிக்கன் கிரேவி
சிக்கன் கிரேவி ரைத்தா
ஃப்ரெண்ட்ஸ், சிக்கன் கிரேவி, அது போக ரைத்தா, அது ஆ, அதுக்கப்புறம் எங்கள்
அங்கே இந்த மாதிரி ரைத்தா தந்திருக்காங்க ஆனால் இங்கே இந்த மாதிரி
இது எஸ்எஸ் ஹைதராபாத்ல இந்த மாதிரி mutton
ஹஸ்பண்டுக்கு ரொம்ப பிடிக்கும்னு சொல்லி மட்டன் குடல் வாங்கிட்டோம்.
Open பண்ணி காட்டுங்க மம்மி
பாருங்க, இது வந்து ஹைதராபாத் வந்து பார்த்தீங்கன்னா ஹைதராபாத் மட்டன் போட்டி ஃப்ரை ஹைதராபாத்தில் தான் வாங்க.
போட்டி ஃப்ரை மட்டன் போட்டி ஃப்ரை
ஹைதராபாத்தில் வாங்கினோம்.
ஆ சூப்பராக இருக்கு
எஸ்எஸ் ஹைதராபாத்தில் வாங்கினது.
ஓகே, இப்போ நம்ம என்ன பண்ண போறோம்னா, இப்போ இவருக்கு நம்ம பிரியாணி கொடுக்க போறோம்.
சிக்கன் கிரேவி
உங்களுக்கு பாஸ்மதி ரைஸ் தானே வேணும்?
ஃபஸ்ட்டு நான் சாம்பிள் பார்த்துட்டு எனக்கு ஒன்றும் ஆகலைன்னா இவங்கெல்லாம் சாப்பிடுவாங்க ஃப்ரெண்ட்ஸ் பார்த்துக்கோங்க
அப்படியெல்லாம் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், எப்பவுமே நல்லா தான் இருக்கும்.
சரி ஓகே, நம்ம வந்து ஹைதராபாத் பிரியாணி கொஞ்சம் வைங்க ஒரு சைடில். நெக்ஸ்ட் வந்து இந்த பிரியாணி கொஞ்சம் வைங்க. டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு ரெண்டுல எது பெஸ்ட்டுன்னு சொல்லி அவங்க சொல்லட்டும்.
ஓகே,
சர்டிஃபிகேட் கொடுங்க அது அதில் சிக்கன்
சாப்பிடுங்க.
ஓரமா வைங்க லைட் லைட்டா. அப்புறம் கொஞ்சம் இது வைங்க, குடல் ஃப்ரை கொஞ்சம் வைக்கலாம். ரைத்தா கொஞ்சம் வைப்போம்.
இதோட ரைத்தா அதோட ரைத்தா வைக்கணுமா?
சிக்கன் கிரேவி கொஞ்சம் வைப்போம்.
இதோட எல்லாம் ரைத்தாலையும்
சிக்கன் கிரேவி எங்க டாடி
ஐயோ
கம்பேர் பண்ணுமா?
சாப்பிட மாட்டாரு, பிடிக்காது.
இப்போ சாப்பிட்ருந்தேன் பிடிக்காதுங்கிறேன்
சரி, நாங்க
ஏதோ ஒன்னா ரெண்டு பீஸ் தான் சாப்பிடுவீங்க.
ஒன்று ஒரு பீஸ் ரெண்டு பீஸ் சாப்பிடு மட்டன் பிடிக்காதவங்க யாரும் இருக்க மாட்டாங்க
மட்டன் தான் அவருக்கு ரொம்ப பிடிக்கும்.
மட்டன் போட்டி ரொம்ப பிடிக்கும்.
ஹைதராபாத் தாபானா பிரியாணி தாபானா
ஓகே, எங்க சின்ன பாப்பா எங்களுக்கு எல்லாமே வாய் டெம்டிங் ஆயிட்டு இருக்கு
டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு சொல்லுவாங்க.
ஆ.
வாவ் சூப்பரா இருக்க போகுதுன்னு நான் நினைக்கிறேன். எது சாப்பிட்டுட்டு
ஆ ஃப்ரெண்ட்ஸ் வாங்க சாப்பிட்லாம் எல்லாத்துக்கும் பிரியாணி தருவாங்க.
சண்டே பேசலாம்.
ஹைதராபாத் வேணுமா உங்களுக்கு? இல்லை பிஸி ஃபுட் சீரக சம்பா அரிசியில் செஞ்சது வேணுமா?
இல்லை பிஸி ஃபுட்டு
கோயம்புத்தூர் ஸ்பெஷலு சீரக சம்பா தான்.
குடல் ஃப்ரை வேணுமா சிக்கன் ஃப்ரை
மா மா
எக்கு
ரைத்தா எக்கு
மா
சாப்பிட்டு பார்த்து எது நல்லா இருக்குன்னு சொல்லுங்க.
ஆ ஃபஸ்ட்டு ஹைதராபாத் ஆவோனா பிரியாணி காவோனா.
ஆ
வாங்க சாப்பிட்லாம்
ஏய் செமையா பேசுகிறீங்களே உருது உங்களுக்கு தெரியுமா மம்மி? சொல்லிருங்க, உருது அவருக்கு தெரியுமான்னு டேடிக்கு. மம்மி
டாடி உருது தான், மம்மி தான் தமிழ். ஏ
எல்லாரும் தமிழ் தான்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எது நல்லா இருக்கு ஜி?
இதுதான் நல்லா இருக்கு. சீரக சம்பா தான் நல்லா இருக்கு.
ஆ
நெய்யெல்லாம் போட்டு நல்லா இருக்கு. ஆனால் இது வந்து சும்மா பெருசாக இல்லை.
சுமாராக தான் இருக்கு.
ஓகேவா இருக்கு.
அப்போ மக்கள் ட்ரை பண்ணலாமா வேண்டாமான்னு சொல்லுங்க அதைய.
எது பாஸ்மதி ரைஸா?
ஆ.
பாஸ்மதி ரைஸ் ட்ரை பண்ணுறதை விட சீரக சம்பா மாதிரி வராது
ஹைதராபாத் பிரியாணி இதான் ஹைதராபாத்ல ஃபேமஸ்ன்னு சொல்றாங்க எப்படி
அதாவது ஃப்ரெண்ட்ஸ் நீங்கள் உங்களுக்கு
கோயம்புத்தூர் ஆளுகளுக்கெல்லாம் பிடிக்கும் உங்களுக்கு எப்படி டேஸ்ட் இருக்கும்னு தெரியாது.
உங்களுக்கு ஜீரக சம்பா பிடிச்சா ஜீரக சம்பா வேணா பிஸி ஃபுட் போயிருங்க.
இல்லை இல்லை
உங்களுக்கு இல்லை நான் பாஸ்மதி ரைஸ் பிடிச்சவங்க இருப்பாங்க.
சொல்ல போனால் இது கொஞ்சம் தக்காளி சாப்பாடு மாதிரி இருக்கு. இது பிரியாணி சாப்பிட்ட மாதிரி இருக்கு
உண்மையாலுமே சொல்கிறோம்
அப்போ நம்ம பிஸி ஃபுட்டு தான் பெஸ்ட் ஓகேங்களா அதனால எங்களுக்கு எப்பவுமே பிஸி ஃபுட்டில் வாங்கி வாங்கி சாப்பிட்ட மாதிரி எங்களுக்கு வந்து
நாங்கள் பிஸி தான் பெஸ்ட்டு
ஆ ஆனால்
ரொம்ப பிடிச்சிருக்கிறதுனால
ஃப்ரெண்ட்ஸ் குவான்டிட்டி வைஸ்ல எது பெஸ்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட எஸ்எஸ் ஹைதராபாத் தம் பிரியாணி தான் குவான்டிட்டி வைஸ்ல பெஸ்ட்டு.
குவான்டிட்டி வெயிட்டில் குவான்டிட்டி வைஸில் நிறைய
அதுக்கப்புறம் வந்துட்டு பிஸி ஃபுட்டில் வந்து அவங்க பீசஸ் தென் வந்து ஃபுட் எல்லாமே வந்து ரெண்டுமே ஈக்குவலாக இருக்குது. சாப்பாடு கூட சிக்கன் எல்லாமே சமமாக இருக்குது.
ஏய்
நம்ம டேஸ்ட் பண்ணி பார்த்ததுல எது பெஸ்ட்டுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பிஸி ஃபுட் பிரியாணி தான் வந்து பெஸ்ட்டாக இருக்குது. இது எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒன்று வந்து கோட்டமேட்டில் லொக்கேட் ஆயிருக்கு அதுக்கப்புறம் வந்து போத்தனூரில் லொக்கேட் ஆயிருக்கு.
நாங்கள் இன்னைக்கு வாங்கினது கோட்டமேடு.
நாங்கள் வந்து உங்களுக்கு லொக்கேஷன் வந்து டிஸ்கிரிப்ஷனில் போகிறோம். மறக்காம நீங்களும் போய் அந்த பிளேஸை விசிட் பண்ணி பாருங்க. அங்கே பிரியாணி சூப்பராக இருக்கும், டேஸ்ட் பண்ணி பாருங்க. ஹைதராபாத் பிரியாணி வந்து ஏதோ ஒரு அளவுக்கு இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். எப்படி இருக்குன்னு சொன்னோன்னு பார்த்தீங்கன்னா அஹ் எங்களுக்கு எப்படின்னு தெரியல, உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன்
பிஸி ஃபுட்டு தான் பெஸ்ட்டு.
எங்களுக்கு வந்து தக்காளி சாப்பாடு சாப்பிட்ட மாதிரி இருந்துச்சு.
ஒவ்வொருத்தங்களுக்கும் ஒவ்வொரு டேஸ்ட் இருக்கும். ஆனால் வந்து எங்களுக்கு இது வந்து தக்காளி சாப்பாடு சாப்பிட்ட மாதிரி இருக்கு.
சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஒரு தடவை ட்ரை பண்ணி பார்க்கலாம்னு சொல்லி நம்ம ட்ரை பண்ணி பார்த்துட்டோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க
அவர் என்னமோ சொல்ல வர்றார் மம்மி.
ஹைதராபாத் சுற்றி பார்க்கறதுக்கு நல்லா இருக்கும். ஆனால் பிரியாணி அந்த அளவுக்கு இல்லை.
காரம் இருக்கா?
ஒண்ணுமே இல்லைங்கிறாரு.
ஹைதராபாத் பிரியாணி இல்லை எதாக இருந்தாலும் காரமெல்லாம் இருக்கு ஆனால்
ஹைதராபாத்தி ஒ- ஒரு வேளை அந்த ஹைதராபாத்
டேஸ்ட்
டேஸ்ட்டு வந்து இவ்வளோ டேஸ்ட் கொடுக்க மாட்டேங்குது.
ஸ்டைலாகவும் கூட இருக்கலாம்
சீரக சம்பா மாதிரி வராது.
சரி ஓகே. சரி வீடியோ முடிச்சுக்கலாம் வீடியோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய்.
ஹைதராபாத் டேஸ்டாகவும் கூட இருக்கலாம்.
எல்லாரும் எங்களுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். எல்லாரும் எங்களோட வீடியோ பாருங்க நெக்ஸ்ட் என்ன வீடியோல பார்க்கலாம்னு பார்க்கலாம் bye friends tata bye bye.
நெக்ஸ்ட் ஒரு பிரியாணி வீடியோல பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
See you.